ஹலோ வணக்கம். Ooran யூடியூப் தள நண்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இந்த காணொலியில் நாங்கள் கண்டி மாவட்டத்தில் அமைந்திருக்கிற பேராதனிய தாவரவியல் பூங்கா அப்படின்ற ஒரு இடத்துக்கு வந்துருக்கிறோம். அதில் சில அழகான சில பதிவுகளை தான் நான் உங்களுக்காக இந்த காணொலியில் தரப்போகிறேன். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது தான் வந்து தாவரவியல் பூங்கா, அதாவது பேராதனை தாவரவியல் பூங்காவினுடைய முன்பகுதி, அதாவது நுழைவாயில் பகுதி. இங்கே இருக்கக்கூடிய மரங்களை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒவ்வொன்றும் ரொம்ப அழகான மரங்களாகவும் பார்ப்பவர்களுடைய மனதை கொள்ளை கொள்ளக்கூடிய அளவு மிக கச்சிதமாக இந்த மரங்கள் எல்லாம் இயற்கையாகவே வளர்ந்திருக்கிறது தான் இதனுடைய மிகப்பெரிய ஒரு பண்பு. உண்மையிலேயே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த பூவை பார்க்கக்குள்ள எனக்கு எங்களோட வன்னிக்காடுகளில் இருக்கக்கூடிய கார்த்திகை பூவினுடைய ஞாபகம் தான் வந்தது. இந்த ஒவ்வொரு மரங்கள், இந்த ஒவ்வொரு மரங்களுக்கான பெயர்கள் இது எல்லாமே நாங்கள் சரிவர நாங்கள் சொல்லணும். ஆனால் இப்போ எனக்கு அதுக்கான ஒரு நேரம் எனக்கு இந்த இடத்துல இருக்கையில் ஒரு அவசர வேலையாக வந்ததுனால தான் இதை நான் ஒரு இயன்றளவு இங்கே இருக்கக்கூடிய அந்த அழகை நான் காணொலியாக பதிவிடுறேன். இதே இந்த ஒவ்வொரு மரங்கள், இந்த ஒவ்வொரு மரங்களுக்கான வரலாறுகள், பெயர்கள் எல்லாவற்றையும் நான் இன்னொரு காணொலியில் தான் நான் கட்டாயமாக போடணும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ இங்கே ஒரு மரத்தை பாருங்கள், அந்த ஏதோ இங்கிலீஷ் படங்களில் வரக்கூடிய அந்த பேய் மாதிரி அந்த மரம் இருக்குது. பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் தெரியுது. இன்னும் ஒரு அழகான ஒரு மரத்தின் அடிவாரம் சும்மா அழகாக இருக்குது. இந்த மரத்தை பாருங்களேன், இது பாருங்க, இது ஓவியம் மாதிரி இருக்குது. ஸோ சிற்பம் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்குது. மேலே சும்மா சாதாரணமான தான் இருக்குது. பேர் போடப்பட்டிருக்குது ப்ளம் பாயிண்ட் அப்படின்ற பேர் போட்டிருக்கிறாங்க. ஆனால் தமிழ்லையும் ஒரு பேர் போட்டிருக்கலாம். ஆனால் நிறைய பேர்கள் இடப்பட்டிருக்குது. இங்கே இருக்கிற இதாடு தான்.
அதை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த இடத்துல வந்து அதிகளவான வௌவால்கள் காணப்படும் என்று சொல்லப்படுது. அதுக்கான நோட்டீஸ் தான். பார்த்தீங்க அப்படின்னா ஆலமரமும் அங்கே காணப்படுது. வௌவால்ன்ற சத்தம் இன்னும் குறையல. ஏதோ அவதார் படத்தில் வந்து மரங்கள் மாதிரி இருக்குது. இங்கே இருக்கிற மரங்கள் எல்லாமே. வா, இந்த மரத்தை வடிவா பாருங்க. அதில் ஏதாவது உங்களுக்கு தெரியுதான்னு பாருங்க. This is இதுதான் வௌவால் பாருங்க, எப்படி தொங்கி இருக்கு அப்படின்னு. அப்படித்தான் இருக்குது. இந்த மரங்கள் எல்லாம் ஏதோ வெட்டி ஒட்டி விட்ட மாதிரி கிடக்கு. அதோட மழை பெஞ்சிருக்கிறதால கொஞ்சம் தண்ணி நீரழிப்பா இருக்கு. நல்லா இருக்கு இடங்கள். இன்னும் வௌவால் கூட்டங்கள் பறக்கிறது நிற்கல. அப்படின்னா இங்கே மனிதர்கள் நடமாடுறாங்க. நாங்கள் பேராண்மை படம் பார்த்துனாங்க, அதில் அதுதான் எங்களுக்கு சொல்லப்பட்டது. ஸ்மைலி ஸ்மைல். ஹலோ, மலைக்குளம் வந்துட்டுது. வண்டி ஒன்று வருது, நேர் அடிக்க போது கிடையாது.
இந்த ஒரு மரம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பூங்காவினுடைய மையப்பகுதியில் இருக்குது. இதை சுற்றி புற்சமவெளிகளாகத்தான் இருக்குது. அதுக்கு மத்தியில் இந்த மரம் அருமையான ஒரு வெயில் வேளையில் கூட ஒரு கிளைகளை பரப்பி நிழல் தரக்கூடிய மரமாக இருக்குது. பார்க்கவே ரொம்ப அருமையாக இருக்குது. யாழ்ப்பாணத்தில் வந்து பனைமரங்களுக்கு ஒரு அர்த்தத்தில் இங்கே வரக்கூடிய வெளிநாட்டவர்களையும் இந்த இடத்தையும் உண்மையிலே பார்க்க ஏதோ ஒரு வெளிநாட்டுக்குள்ளே வந்த மாதிரி தான் இருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் அதிகளவான வெளிநாட்டவர்கள் தான் இங்கே வந்துட்டு இந்த காணொலியில் நான் நினைக்கிறேன் உங்களுக்கு இந்த பேராதனை பூங்காவினுடைய சில பகுதிகளை நான் காட்டியிருக்கிறேன். நீங்களும் எங்களை பக்கம் போனீங்க அப்படின்னு சொன்னால் கட்டாயம் பாருங்கள், உங்களுக்கு இந்த காணொலி பிடிக்கும். அப்படி போய் உங்களுடைய நேரத்தை நீங்கள் பயனுள்ளதாக கழிக்கலாம் என்று நம்புகிறேன். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.